நான் பண்ண வேண்டியது ஜஸ்ட் மிஸ் நரிசு காஃபியா பாக்கிய கூடு கபல் கிளம்பிட்டு நீ பார்த்த பிள்ளை ஸ்ரீ பிரியாவா

மண்ணு வெறும் ஏழு லட்சத்துல பிளாட்டு பதினேழு லட்சத்துல தனி வீடு மண்ணும் கிடைச்சிருச்சு பொண்ணு கிடைச்சிருச்சு கல்யாணம் பிஎஸ்சி பிரின்ஸ் பிளான் சேலம் நாமக்கல் பிரீமியம் பிளான் பிளான் நீர் சேலம் அண்டலூர் கேட் சிட்டிக்கு பக்கத்துல எல்லா வசதிகளோட உங்க பட்ஜெட்ல பிரீமியம் பிளான் செவன் லாக்ஸ் அழகிய தனி வீடுகள் பதினேழு லட்சத்தில் பிளான் ஊரே பேசும் பிக்கிங் கால்